வணக்கம் Valippokkan. இன்றைக்கி நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன்னா, நகை சேமிப்பு 11 மாதம் நகை சேமிப்பு பற்றி விளக்கமாக உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரி, புது மார்க்கெட் வீதி, திருப்பூரில் இருக்குது. 11 நகை வாங்குறீங்க, சேமித்து வாங்குறீங்க, எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லத்தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்னென்னா, எல்லாத்துக்கும் நகை வாங்கணும்னு ஆசை இருக்கும். நகை வாங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பணம் சேமித்து வச்சாலுமே நம்மளுக்கு அது சேமித்து வைக்கிற ஒரு அமௌண்ட் வரதுக்குள்ளே அந்த பணம் செலவாகி போயிடும். இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸ்ரீ லட்சுமி ஜுவல்லரியில் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் நகை சேமிப்பு திட்டம் கொண்டு வந்துருக்குறாங்க. அதை பற்றி ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். தங்க நகை வாங்கும் உங்கள் கனவு வந்து மெய்ப்படுவதற்காக அவங்க கொண்டு வந்துருக்குறாங்க. மாதம் சந்தா வந்து பார்த்திங்கன்னா 1000, 2000, 3000, 5000, 10,000 கொண்டு வந்துருக்குறாங்க. இது வந்து 11 மாதம் நீங்கள் கட்டணும். நீங்கள் வாங்கக்கூடிய, நீங்கள் சேமிக்கிறீங்க இல்லையா, அந்த சேமிப்பு வந்து நீங்கள் அதில் எதில் வேணால் சேர்ந்துக்கலாம். நீங்கள் எதில் சேர்றீங்களோ நீங்கள் கட்டுற அந்த மாதம் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் உங்களோட தங்க நகைக்கு வர வச்சுக்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து 11 மாத தவணை திட்டம். 11 மாதம் நீங்கள் கட்ட போகிறீங்க. அந்த 11 மாதத்துக்கு அப்புறம் செய்கூலி சேதாரம் வந்து 0% இல்லை, வந்து செய்கூலி சேதாரமே கிடையாது. நீங்கள் என்னென்ன பணம் கட்டுறீங்களோ அந்த பணத்துக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் அது நகையாக வாங்கிக்கலாம். வாடிக்கையாளர்கள் வசதிக்கேற்ப பணம் செலுத்தும் முறைகள் வந்து இதில் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் வந்து அங்கே தான் போய் நகைக்கடையில் தான் போய் நீங்கள் பணம் கட்டணுங்கிறதில்ல. ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நீங்கள் எதில் வேணால் பணம் பண்ணி கட்டிக்கலாம். நீங்கள் கட்டினதுக்கு அப்புறம் வந்து மறக்காமல் ரசீதை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி வாங்கிக்கிங்க. அது நம்ம பணம் கட்டினதுக்கு அத்தாட்சி நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதை பற்றி மெயினாக உங்களுக்கு சொல்கிறேன். எந்த சூழ்நிலையும் திட்டத்தை மாற்ற இயலாது. நம்ம திடீர்னு 1000 ரூபா போட்டிருந்துருவோம், திடீர்னு 2000 ரூபா மாற்றிக்கலாம்னா மாற்ற முடியாது. வேணால் 2000 ரூபா தனியாக வேணால் போட்டுக்கலாம். முதல் திட்டத்தில் என்ன போகிறோமோ அந்த திட்டம் தான் முடிகிற வரைக்கும் அதைத்தான் இதில் மெயினாக சொல்ல வந்திருக்கிறாங்க. அடுத்தது வந்து 11 மாதம் நம்ம பணம் போகிறோம் இல்லைங்களா, அந்த 11 மாதம் கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சலுகைகளை எல்லாமே பெற முடியும். முன்னாடியே பணம் இது பண்ணோம்னா சலுகைகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. நாம் வந்து 11 மாதம் முழுசாக கட்டினா தான் நம்மளுக்கு சலுகை உண்டு. நிபந்தனைகள் இதெல்லாம் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். மெயினாக நம்ம 11 மாதம் கட்டுறோம் இல்லையா, அந்த பணம் வந்து நகையாக மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும், பணமாக தரமாட்டாங்களாமா. அதை வந்து நிபந்தனைகளை இது ஒரு இது சொல்லிக்கிறாங்க. அடுத்து என்னென்னா, அதாவது ஜிஎஸ்டி மற்றும் அரசு சம்பந்தமான விதிமுறைகள் மற்றும் வரிகள் பொருந்தும். அப்படின்னா ஜிஎஸ்டி எல்லாமே போடுறாங்க இல்லையா, ஐஎஸ்டி ஜிஎஸ்டி எல்லாமே, இது எல்லாமே இதில் பொருந்தி தான் வரும். அதில் எந்த மாற்றம் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இதில் நகை சீட்டு போட்டு நீங்கள் பயனடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து பயனடையலாம். இது எங்கே இருக்குன்னா, நியூ லக்ஷ்மி ஜுவல்லரி, புது மார்க்கெட் வீதி, திருப்பூர். சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இவங்க தான் இந்த வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இதில் வந்து பயனோட ஆசை இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து பொருட்களஞ்சியம் ஸ்ரீ லட்சுமி ஜுவல்லரி நீங்கள் தாராளமாக பயனடையலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதில் வந்து சிறு சேமிப்பில் வந்து 11 மாதம் தவணையில் கட்டி 0% வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் நகையை வாங்கிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.